சென்னையின் போக்குவரத்து வளர்ச்சியில் முக்கிய முன்னேற்றமாக கருதப்படும் மெட்ரோ ரயில் திட்டம் தற்போது மேலும் ஒரு முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளது. தமிழக அரசு சென்னை மெட்ரோ ரயிலின் புதிய பாதையை சென்னை விமான நிலையம் முதல் கிளாம்பாக்கம் வரை விரிவாக்கம் செய்யும் திட்டத்திற்கு நிதியளித்து ஒப்புதல் அளித்துள்ளது. இது சுமார் 9,935 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைய உள்ளது. இந்த திட்டம் தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம், வண்டலூர் போன்ற முக்கிய பகுதிகளை இணைக்கும் வகையில் இருக்கும்.
இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
இந்த மெட்ரோ ரயில் பாதை சுமார் 15 கிலோமீட்டர் நீளத்தில் அமைக்கப்பட உள்ளது. இது முழுமையாக உயரமான அமைப்பாக உருவாக்கப்பட உள்ளது. அதாவது தரைக்கு மேலே தூண்கள் மூலம் ரயில் பாதை வடிவமைக்கப்படும். இந்த பாதையில் மொத்தம் 13 மெட்ரோ ரயில் நிலையங்கள் இருக்கின்றன. இந்த நிலையங்கள் அனைத்தும் நகரத்தின் முக்கியமான பகுதிகளை இணைக்கும் வகையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையங்கள் கிளாம்பாக்கம், வண்டலூர், வண்டலூர் உயிரியல் பூங்கா, பீர்க்கங்கரணை, இரும்புலியூர், தாம்பரம், கிழக்கு தாம்பரம், மகாலட்சுமி நகர், திருவிக நகர், குரோம்பேட்டை, கோதண்டம் நகர், பல்லாவரம் மற்றும் சென்னை விமான நிலையம் ஆகியவையாகும். இவை பயணிகளுக்கு நேரடி மற்றும் குறைந்த நேர பயண வசதிகளை வழங்கும் விதத்தில் அமைக்கப்படுகின்றன. இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தின் சிறப்பம்சமாக இரட்டை அடுக்கு அமைப்பு, அதாவது டபுள் டக்கர் ஸ்ட்ரக்சர் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேம்பால சாலை முதல் நிலையாகவும் மெட்ரோ ரயில் பாதை இரண்டாம் நிலையாகவும் அமைக்கப்படும். அதாவது ஒரே தூணில் மேல்மட்டத்தில் மெட்ரோ ரயில் ஓட, கீழ்மட்டத்தில் மெதுவாக போக்குவரத்துக்கான சாலை அமைக்கப்படும். ஒரே கட்டிடத்தில் இரண்டு வகையான போக்குவரத்து வசதிகளை செயல்படுத்துகிறது. இந்தியாவில் முதன்முறையாக சென்னை இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது. இந்த உயர்த்தப்பட்ட சாலை நேரடியாக கிளாம்பாக்கம் வரை நீட்டிக்கப்படும். எதிர்காலத்தில் செங்கல்பட்டு வரை நீட்டிப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்படும். முதலில் மூன்றடுக்கு அமைப்பாக, அதாவது metro plus flyover plus road என்ற திட்டம் போடப்பட்டது. ஆனால் செலவுகளை குறைக்கும் நோக்கத்தில் தற்போது இரட்டை அடுக்கு அமைப்பாக மாற்றப்பட்டுள்ளது. இது மட்டும் சுமார் 1000 கோடி செலவை குறைக்கும் என திட்டத்துக்கான பொறியியல் குழு கூறியுள்ளது. இந்த திட்டத்தை சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் நடைமுறைப்படுத்தும். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறையின் ஒத்துழைப்புடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது.
இந்த மெட்ரோ பாதை செயல்படுத்தப்படும் போது தென்சென்னை பகுதிகளின் போக்குவரத்து நெரிசல் குறையும். முக்கியமாக தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை மற்றும் வண்டலூர் பகுதிகளில் உள்ள பயணிகள் நேரடியாக மெட்ரோ வசதியை பெறுவார்கள். கிளாம்பாக்கத்தில் உருவாக்கப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையம் மூலம் தென் மாவட்டங்களை சேர்ந்த பயணிகள் விமான நிலையம் அல்லது நகர பகுதிகளுக்கு மெட்ரோ ரயில் மூலம் நேரடியாக பயணிக்கலாம். சென்னை சர்வதேச விமான நிலையம் மற்றும் தாம்பரம் ரயில்வே நிலையம் ஆகியவை மெட்ரோ வழியாக இணைக்கப்படுவதால் பயணிகளின் நேரமும் செலவும் குறையும். மிகவும் சுற்றுச்சூழல் மாசுபாடுகளுடன் கூடிய சாலையில் பயணிக்கும் வாகனங்களை மாற்றி தூய்மையான மின்சார ரயில்களை மக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கும் போது வாகன விபத்துகள் மற்றும் கார்பன் வெளியேற்றம் குறைக்கப்படும். இதைத் தொடர்ந்து சாலை நெரிசலும் குறையும். மெட்ரோ நிலையங்கள் அமைக்கப்படும் பகுதிகளில் தொழில் வளர்ச்சி, வர்த்தக வளம் ஆகியவையும் அதிகரிக்கும். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இந்த புதிய விரிவாக்கம் நகரத்தின் போக்குவரத்து வரலாற்றில் முக்கிய திருப்பு முனையாகும். இந்த திட்டம் நிறைவு பெறும்போது தென் சென்னையின் முக்கிய இடங்களை விமான நிலையத்துடன் நேரடியாக இணைக்கும் வசதி அமையும். இது மக்களுக்கு சிரமம் இல்லாத வேகமான, பாதுகாப்பான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த போக்குவரத்தை கொண்டு வரும். தமிழக அரசின் இந்த முயற்சி நவீன நகராட்சியின் வளர்ச்சிக்கு ஒரு முன்னோடி என்று கருதப்படுகிறது.